வாழ்க்கையில் நான்கு தூண்கள் சொல்லக்கூடியது லக்கணத்திலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்கள். இந்த ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்கள் இந்த கேந்திர பாவங்கள் தான் நம்மளுடையதாக நம்மளுடைய வாழ்க்கையில் எதை எதெல்லாம் உருவாக்கப் போகிறோம், நம்மளுடைய தனித்து ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறோமா, நமக்கு பிறக்கும் பொழுது மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார், ராஜ்யத்தோட தன் சுய சம்பாத்தியத்தில் தான் உருவாக்கின வழியில் வாழப்போகிறாரா, அல்லது வாழ்க்கையில் எல்லாமே இருந்தும் அதை தக்க வைத்து கொள்ள முடியாமல் வாழ்ந்து செல்ல போகிறார் என்று சொல்லக்கூடியது கேந்திர கிரகங்கள் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் தான் நமக்கு இந்த நாலாம் பாவம் சொல்லக்கூடியது வந்து சுகபோகத்தையும் வீடு மனை வாகனங்கள் சொல்லக்கூடியதும், ஏழாம் பாவம் என்பது வந்து சுற்றத்தார் நண்பர்கள் வரக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கட்டும் நல்ல நண்பர்களாக இருக்கட்டும், பத்தாம் பாவம் என்பது சொல்லக்கூடியது ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானம் சொல்லக்கூடியது திருமணம் குழந்தைகள் அடுத்தடுத்து வாரிசுகளை தந்து நம்மளுடைய வழி வழியாக நம்முடைய குலம் வளரக்கூடியதும், நம்ம விட்டு சென்ற அதே புகழும் பணம் பொருளாதாரம் நல்ல பேர்களை அடுத்து வரக்கூடிய சன்னதிகளும் அதை தக்க வைத்து செல்லக்கூடியதும் இந்த ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம்.
தூண்கள் வாழ்வின்.
இந்த பாவங்கள கிரகங்கள் அமையும்போது மிக சிறந்த யோகத்தையும், ஒரு கேந்திராதிபதி கிரகமாக ஆகி அதே பாவத்தில் இருக்கும்போது தோஷங்களையும், திரிகோணாதிபதி இந்த ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடங்களில் வந்திருந்தால் மிக சிறந்த யோகங்களை வந்து தரக்கூடியதும், அதில் ஐந்தாம் அதிபதி நாலாம் இடத்துல அமையும் போது யோகங்களும் சொத்துக்கள் அமையக்கூடியதும், தாத்தா சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள், தாத்தா சொத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும், ஒன்பதாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு செல்லும்போது வரக்கூடிய மனைவியால் பாக்கியங்களும், திருமணமான பிறகு திருமணத்துக்கு முன்பு ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தாலும் திருமணத்துக்கு பிறகு பதவி உயர்வையும் மிக உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும், ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல செல்லும் பொழுது தாய் வழி சொத்துக்களும் தந்தை வழியாக வரக்கூடிய உயிர் சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், உயர்ந்த கல்வியும் உயர்ந்த பதவியும், இந்த எம்எல்ஏ அமைச்சர் அவங்களுடைய ஜாதகத்தெலாம் இந்த ஒன்பதாம் அதிபதி நாலில் போயிட்டு அமர்ந்திருக்காரு. இப்படி உங்கள் ஜாதகத்தில் கேந்திராதிபதி நல்ல நிலையில் யோகமாக இருந்து கேந்திரஸ்தானத்துலேயும் நல்ல கிரகங்கள் இருந்துச்சுன்னா உங்களோட ஜாதகம் ராஜ்யத்தை ஆள பிறந்தவர்கள். நன்றி.